நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த தேர்தலில் யார் யார் பங்கேற்க போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் யார் யாருக்கு இடையில போட்டி இருக்க போகுது அப்படின்னு இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்னோட எனக்கு ஒரு தாட் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட ஷேர் போகிறேன். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் லாஸ்ட் முடி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேர்தல் இப்போது எப்போ நடக்க போகுது அப்படின்னு ஒரு சின்ன நியூஸுங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுவும் எப்போ நடக்க போகுதுன்னா இப்போ நடந்து முடிஞ்ச ப பிஜேபி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு, இந்த டேட்டில் தான் நம்மளுக்கு தேர்தல் அப்படி நடக்க போகுது அப்படின்னு. அது எப்போனா ஏப்ரல் ரெண்டாம் வாரத்தில் எப்பாச்சி தான் நம்மளுக்கு தேர்தல் நம்ம தமிழ்நாட்டில் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மான நியூஸ் இல்லை, இது நம்மளுக்கு அந்த பிஜேபி சைட்லேருந்து வந்திருக்கிறனால இது பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபார்மான நியூஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா அந்த தேர்தல் இதெல்லாம் நடத்துறது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா யார்? இந்த பிஜேபி சைடு தானே. இப்போ அவங்க சொன்னதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. தேர்தல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் வாரத்தில் தான் நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் யார் யார் பங்கேற்க போகிறாங்க, எந்தெந்த கட்சிகள் இந்த தேர்தலை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக இப்போ நான் பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டாக இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திமுக, அவங்களேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அவங்களும் இந்த தேர்தலை ஃபர்ஸ்ட்டாக சந்திக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியான அதிமுக, இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை சந்திக்க போகிறாங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகே விஜய் இப்போ ஆரம்பித்து சந்திக்க போகிற தேர்தலை பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட அந்த கட்சியோட டிவிகே கட்சி இருக்குல்ல அதோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷனே சொல்லலாம். அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இதுக்குள்ளே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமானோட நாம் தமிழர் கட்சி. இந்த நாலு கட்சிகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷனை எதிர்கொள்ள போகிறாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்சிகள் இப்போ நிறைய உருவாகிட்டு இருக்கு. அந்த கட்சியெல்லாம் நான் இதில் சேர்க்கல. இப்போ நம்மளுக்கு இப்போ மைண்ட் செட்டில் இப்போ ஒரு தேர்தல் நடக்க போகுது, இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிகள் பங்கேற்கணும்னு கேட்டால் நம்மளுக்கு டக்குன்னு மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கட்சிகள் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால தான் நான் இந்த கட்சிகள் பேரெல்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது இப்போ தேர்தல் நடக்க போதில் எந்தெந்த கட்சிகளுக்கு இடையில போட்டிகள் நிறையா வலு வலுப்பெறும் அப்படின்னு தான் நம்ம இப்போ இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கரண்ட்டாக இருக்க கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்களே திமுக, நம்ம அவங்களிருந்தே ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திமுக. இப்போ திமுகனாலே நம்மளுக்கு அடுத்த மைண்ட் செட் வர்றது என்னன்னா அதிமுக. இவங்க தான் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிர்கட்சியாக இருப்பாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு மைண்ட் செட்டில் ஒரு ஞாபகம் வரும், கரெக்டுங்களா? ஆனால் அதை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடக்க போகிற தேர்தலை அப்படியே மாற்றி போடுவேன்னு நான் நினைக்கிறேன். நான் இது சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட சைட்லேருந்து இப்போ எனக்கு இப்போ நான் இதெல்லாம் நியூஸ்லாம் பார்க்குறேன்ல, இந்த நியூஸ் பார்க்குறதுல எனக்கு என்ன புரியுதோ அது மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? சரி, நம்ம இப்போ டாபிக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிகள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி நம்ம அதிமுக இருக்குல்ல, இப்போ எனக்கு தெரிஞ்ச முடியும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை நம்ம திமுகவுக்கும் நம்ம டிவிகே அந்த கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா வாக்குகள் இருக்குல்ல, அது நிறைய கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த தேர்தலில். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்சியில் ஏதாச்சும் வரும் ஃபர்ஸ்ட் செகண்டாக. தேர்டாக பார்த்தீங்கன்னா அதிமுக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா என்னோட சைட்லேருந்து நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுக. இப்போ அதிமுகவுக்கும் இன்னொரு சைட்லேருந்து பார்த்தா நம்ம டிவிகே இருக்குல்ல, அந்த கட்சிக்கும் தான் நிறையா மோதல்கள் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஒரு சம்பவம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். இப்போது நம்ம இவர் இருக்கார்ல, அதிமுகலேருந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிவிகேல இவர் சேர்ந்திருக்கார், செங்கோட்டையன். இப்போ அவர் சேர்ந்திருக்காரா, அவருக்கு இந்த கட்சிக்குள்ளே என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் தெரியலனா கூட ஒரு அவங்களுக்கு கொஞ்சம் தெரியும். இப்போ இந்த கட்சி பார்த்தீங்கன்னா அடுத்து இப்படி தான் மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. அதை சாதகமாக கொண்டு தான் இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகே சைட்லேருந்து அவங்க மூவ்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால செகண்டாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் இந்த எலெக்ஷனில் போட்டிங்கிறது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக டிவிகே. டிவிகேக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கிற கட்சி. அதனால் பார்த்தீங்கன்னா நான் நம்ம நாலு இப்போ மூணு இது இருக்குல்ல, இப்போ நான் சொன்னேன் தெரியுமா ஃபர்ஸ்ட்டாக நாலு கட்சிகள், இந்த எல்லா கட்சிகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போட்டிகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஹெவி போட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திமுக இல்லை அதிமுக, இந்த ரெண்டு கட்சிகளோட தான் இந்த டிவிகேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிங்கிறது நிறையா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இப்போ இந்த மூணு கட்சி தான் இந்த அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ என்ட்ரு புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகே கட்சி, நம்ம விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்கு. அதனால நம்ம நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அது கம்மியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் கணிப்பு நிறைய இதில் எடுத்திருப்பாங்களே, அது நான் நிறைய பார்த்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்த முடியும் இப்படி தான் நிறையா சொல்கிறாங்க, அவங்களுக்கு இந்த டிவிகே வந்தனால வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா கம்மியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதனால் இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் டிவிகேக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஷ் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் ஒரு கிளாஷுங்கிறது இருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு புரிஞ்சது, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது, இப்போ கரெக்டாக நம்ம நியூஸ்லாம் பார்ப்போம்ல, அதை வச்சு தான் நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்குன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கும்ல, இப்போ இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு, அது எந்தெந்த கட்சிகளுக்கு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அப்படி நீங்கள் தெளிவாக சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எந்தெந்த கட்சிகளுக்கு போட்டின்னு அப்படின்னு சொல்லாமல் எதனால இந்த ரெண்டு கட்சிகள் இப்போது ஆப்போசிட் ஆப்போசிட்டில் போட்டியிடக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதையும் நீங்கள் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போகலாம், சரிங்களா? சரி வாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, சரிங்களா? யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க நான் சொல்ல, வாய்ப்புங்கிறது யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம இந்த இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக என்னோட இது இப்போ போயிட்டுருக்க கரண்ட்டு நியூஸில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச முடியும் திமுகவுக்கு தான் பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்க கட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது நம்ம டிவிகேக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டுகள் வரும், வராதுன்னு நான் சொல்ல. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ புது கட்சி, அவங்கள நம்பி இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு தெரியல. அதனால நான் ஃபஸ்ட்டாக என்ன எனக்கு புரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ திமுக வச்சுருக்கேன், சரிங்களா? செகண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகள் இருக்குது. ஒன்று டிவிகேவா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அதிமுக. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா செகண்ட் இடத்துல நான் வச்சுருக்கேன். ஏன் இவங்களை செகண்ட் இடத்துல வச்சுருக்கேன்னா, ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான். இப்போ இந்த டிவிகேங்கிறது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்கிற கட்சி. இப்போ அவங்க கீழே இருக்கிற மோ அமைச்சர்கள் இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எப்படி சொல்கிறது, கீழே இருக்கிற தொண்டர்கள் அவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது, சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ஒரு நூற்றில் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக. அதிமுகவை நான் என் எதுக்கு செகண்ட் இடத்துல வச்சுருக்கேன்னா, இப்போ அதிமுக ஒரே கட்சியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? இப்போ அதுவே ஏன் இப்போது எப்படி சொல்கிறது, இப்போது அவங்க ஏன் தோக்கிற ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போது அவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் நேரத்தில் தான் அவங்க எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு தோணுது. இப்போ தேர்தல் பக்கத்தில் வந்துடுச்சு, அதை கருத்தில் கொண்டு தான் இப்போ அவங்க எப்படி சொல்கிறது நிறையா இப்போ இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் அதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி கட்சிகள் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய எப்படி சொல்கிறது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா இந்த பாமக எடுத்துட்டிங்கன்னா அவங்க அது பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சி தான். இப்போ அவங்க கட்சிக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு தரப்பில் இப்போ எப்படி சொல்கிறது கட்சிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கு சொந்தம் அப்படின்னு அந்த ஒரு பிரச்சனையும் அதில் போயிட்டுருக்கு. அதனால எனக்கு அதில் கொஞ்சம் வா எப்படி சொல்கிறது எனக்கு இந்த திமுக பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நூற்றில் ஒரு நாற்பது பெர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்னோட கணிப்பில் தான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது நாம் தமிழர் கட்சி. நான் இவங்களை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இடத்துல தான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சபடி இவங்க லாஸ்ட் இடம் தான். ஆனால் என் மைண்ட் செட்டு பொறுத்தளவுக்கு இவங்க ஃபர்ஸ்ட் இடத்துல தான் இருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ எல்லா கட்சிகளும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் அவங்க ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இந்த நாம் தமிழர் கட்சிகிட்ட பிடிச்சது என்னன்னா பார்த்தீங்கன்னா, அவங்க எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஆனால் ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ எடுக்கிறாங்க தெரியுமா ரெகுலராக, அந்த ஓட்டு பர்சன்டேஜுங்கிறது அவங்க ரெகுலராக எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அதுவே இந்நேரம் எனக்கு தெரிஞ்ச முடி சொல்கிறேன், இந்நேரம் அவங்க ஏதாச்சும் ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு எதிர்கட்சியாக இருக்கலாம், இல்லாட்டினா இப்போது நடக்கிற ஆட்சி இருக்குல்ல அதில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பங்காக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முரணான அவங்க அவங்க சைட்லேருந்து அவங்க சொல்கிற நியாயம் என்ன, இப்போ அவங்களுக்கு முரணான இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கட்சிகள், அதனால அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க தனித்து நின்று போட்டிட்டு இருக்காங்க. அதனால அவங்க பார்த்தீங்கன்னா எப்பவும் லாஸ்ட் இடத்துல தான் முடிக்கிறாங்க. ஆனால் அவங்க எனக்கு பிடிச்சது என்னன்னா அவங்க தனியாக நின்று போட்டிடுறாங்க, எந்த கட்சியோட கூட்டணி வைக்கலை. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அவங்க தோத்தாலும் எப்படி சொல்கிறது, அவங்க தோத்தாலும் பரவாயில்ல, ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மனசுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க எப்பவும். இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட கணிப்புகள். இப்போ உங்களுக்குன்னு ஒரு கணிப்பு இருக்கும்ல, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து இவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, அது யார் யார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களோட பொசிஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லை பொசிஷன் மட்டும் சொன்னாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த இந்த கட்சிகள் இதுக்காக வரவும் வாய்ப்பு இருக்குது. நான் சொன்னல ஒவ்வொரு கட்சிகள் எடுத்துட்டு இப்போ இதனால் அவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சொல்லலாம் கமெண்ட் செக்ஷனில், இதனால் அவங்க வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். இப்போ நம்ம தேர்தல் வர, இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நம்மளுக்கு வரப்போகுது. நம்ம ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஓட்டர் ஐடி இருக்கா அதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணி வைக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓட்டு லிஸ்ட்டில் நம்ம ஓட் பேர் இருக்கா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஓட்டுங்கிறது நம்ம போட முடியும். ஓட்டோட முக்கியத்துவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நோட்டாக்கு ஓட்டு போடுறதை விட இப்போது இவ்வளோ கட்சிகள் இருக்குல்ல, உங்களுக்கு இவங்களை விட இவங்க பெஸ்ட்டுன்னு தெரியும்ல, அவங்களுக்கு போடுங்க. ஏன்னா நோட்டாக்கு நீங்கள் போடுறது ஒன்று தான், போடாதது ஒன்று தான். இது பார்த்தீங்கன்னா என்னோட தரப்பில் தான் சொல்கிறேன். நீங்கள் நோட்டாக்கு போடுறது பார்த்தீங்கன்னா ஒன்று தான், நீங்கள் போடாமல் இருக்கிறது ஒன்று தான். அதனால் இந்த கட்சிகள் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நூற்று சதவீதம், இப்போ நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி உங்களுக்கு பிடிக்கல, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு ஒரு இருபது சதவீதம் இல்லை ஒரு ஐம்பது சதவீதம் அந்த மாதிரி ஒரு கட்சிகள், சில கட்சிகள் உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கட்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களோட வாக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் செலுத்தலாம். இப்போ நீங்கள் தேவையில்லாமல் அதை கொண்டு போய் நீங்கள் நோட்டால் செலவிக்கிறது என்னை கேட்டிங்கன்னா அது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புது புது வீடியோவை நான் போடலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படி பிடிக்கலனா கூட டிஸ்லைக் பண்ணிவிட்டு என்னென்ன மாற்றிக்கணும் அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க, சரிங்களா? உங்களை நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.